அது வெறும் முருக பக்தர்களுக்கான மாநாடாக இல்லாமல் அது மோடி பக்தர்களின் மாநாடாகத்தான் நடந்தது. ஏன் நீங்கள் அதிமுக பாஜக கூட்டணி உடைக்க விரும்புறீங்க? இல்லை இல்லை, அது திமுக கூட்டணியை குறிவைத்து பலரும் எழுப்புகிற கேள்விகள், ஊடகங்களும் அதுக்கு இடமளிக்கிறது.
நிலவரனால தான் தொடர்ச்சியா
திரும்ப திரும்ப இந்த கேள்வியை கேட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்கு ஊடகங்களும் முயற்சிக்கின்றன.
சார், திமுக கூட்டணியில மட்டுமே சிலர் வந்து குறிப்பிட்டு இது மாதிரியான சர்ச்சைகள் இருக்கு. கூட்டணிக்குள்ள எதுவும் வந்து சலசலப்பு நிலவரனால தான் தொடர்ச்சியா
இல்லை இல்லை, அது திமுக கூட்டணியை குறிவைத்து பலரும் எழுப்புகிற கேள்விகள், ஊடகங்களும் அதுக்கு இடமளிக்கிறது. திரும்ப திரும்ப இந்த கேள்வியை கேட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்கு ஊடகங்களும் முயற்சிக்கின்றன. இது தேவையில்லாத ஒன்று என்று நான் கருதுகிறேன்.
சார், இந்த முருகர் பக்தர் மாநாட்டில் அரசியல் பேசலன்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
எது
முருகர் பக்தர் மாநாட்டில் நாங்கள் அரசியல் பேசல அப்படின்ட்டு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
பெரியார் அண்ணாவை பற்றி இழிவாக அல்லது கொச்சைப்படுத்தும் வகையில், அவர்களை அவமதிக்கும் வகையில் வீடியோ ஒளிபரப்பப்பட்டதா இல்லையா என்று அவர்தான் சொல்ல வேண்டும். அதிமுக காரர்களே அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அப்படி நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, அது எங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அது வெறும் முருக பக்தர்களுக்கான மாநாடாக இல்லாமல் அது மோடி பக்தர்களின் மாநாடாகத்தான் நடந்தது. ரொம்ப கிடுக்கி பிடி போட்டு கேள்வி கேட்குறீங்க. அதுல பாஜக இருக்குமா இல்லையான்னு நீங்க சொல்லலையே.
இருந்தாலும் இல்லாவிட்டாலும்.
இல்லை, பாஜக பாமக இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோங்கிறது ஒரு ஒரு நிலையான நிலைப்பாடாக எடுத்திருக்கிறோம்.
பாஜக இல்லாவிட்டால்
ஏன் நீங்க அதிமுக பாஜக கூட்டணி உடைக்க விரும்புறீங்க? இப்ப உடைக்க விரும்புறதே இப்ப நீங்க தான், ஊடகவியலாளர்கள் தான் உடைக்க விரும்புறீங்க.
நீங்க சேர.
அவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணியா இருக்கிறாங்க, அவங்கள ஏன் உடைக்கணும்? அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுல வந்து நமக்கு எந்த கசப்பும் இல்லை. அதிமுக எச்சரிக்கையா இருக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள், அவ்வளவுதான். இல்லை இல்லை, அது திமுக கூட்டணியை குறிவைத்து பலரும் எழுப்புகிற கேள்விகள், ஊடகங்களும் அதுக்கு இடமளிக்கிறது.
நிலவரனால தான் தொடர்ச்சியா.
திரும்ப திரும்ப இந்த கேள்வியை கேட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்கு ஊடகங்களும் முயற்சிக்கின்றன.